அவங்க என்ன சீசன் கொண்டு இருக்காங்களா இல்லமா பக்கத்து வீட்ட வேலைக்கு வாங்கி நிரந்தரமா குடி வந்திருக்காங்க என்ன வேலை செய்றாங்களா யாருக்கு தெரியும் அந்த செவத்தாளு தினோ காலையில எந்திரிச்சு திருடன பிடிக்க போற மாதிரி ரோட்ல தலகரிக்க ஓடுறாரு திரும்பி வந்து வீட்டுக்குள்ள பூந்தாருனா வெளிய தலையே காட்டுறது இல்ல ஆனா கூட இருக்கிற அந்த கருப்பட்டி வெட்டு அவங்க தோட்டத்துல நின்னுகிட்டு எப்ப பார்த்தாலும் நம்ம பங்களாவே நோட் அவுட் ஒரே மர்மமா இருக்கு ஐயோ அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உனக்கு சோறே இறங்காது நல்லதா போச்சு இனிமே நமக்கு ஒரு படி அரிசி மிச்சம் ஆஹா ஒரு பூ பூக்களுக்கே தண்ணீர் ஊற்றுறது கொள்ளை அழகு உடம்பு எப்படி இருக்கு தக்காளி மாதிரி தள இருக்கு நான் ஏன் உடம்ப சொல்லல உன் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டேன் கொஞ்ச நாளால என் உடம்புக்குள்ள ஏதோ ஒன்னு உரிக்கிட்டு உரித்து விட்டா எல்லாம் சரியா போயிடும் காய் குளத்துன்னு பிரியத்தை நான் கெடுக்க விரும்பல இந்த அப்படி குடிக்கிறேன் எப்படி நம்ம புடி புடி ஆயுது கொஞ்சம் விட்டு இருந்தா ஓம்புடி மாதிரி ஆளை தவிடு புடி ஆக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டே போயிட்டு வா நீ என்ன புரிஞ்சுக்கல அதனாலதான் ஒரே ஜாதி ஜாதி பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கோம் நாம பழக்கம் வச்சுக்கிட்டா ஒருத்தர் ஒருத்தர் உதவி இருக்குமே வந்தேன் உதவி எனக்கு தேவையில்லை உன் உதவி எனக்கு தேவைப்படுது என்ன உதவி உன்ன பத்தி தெரிஞ்சுக்கலாமா தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்ல சரி என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்க என் பேர் செந்தில் எனக்கு அப்பா அம்மா கிடையாது ஒரே மாதிரியா

மேல் தபால் பட்வாடா பண்றதுக்கு போஸ்ட்மேனே கிடையாது தபால் ஆபீஸ்லேயே போய் வாங்கிக்கிறேன் இங்கே தெருவா அடைய வேண்டியிருக்கு ஏப்பால் உருதுசாமி நம்ம ஊருக்கு போப்பாண்டவர் வந்திருந்தாரு போய் தரிசனம் பண்ணிய ஆமா தரிசனம் பண்ண உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும்னு சொல்லி இருக்கிறாரு பேப்பர்ல படிச்சேன் நீ படிச்சே நானும் படிச்சேன் அப்போ ஒண்ணு செய் அண்ணன் தெரசா தெருவுக்கு கொஞ்சம் லெட்டர் வந்திருக்கு போற போக்குல போட்டு போயிரு நான் அந்த பக்கம் போகலைங்க பிள்ளையார் கோயில் தெரு பக்கம் போறேன் ரொம்ப நல்லதா போச்சு அந்த தெருவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லெட்டர் இருக்கு போகும்போது கொடுத்துட்டு போயிரு விட மாட்டீங்களே கொண்டாங்க என்ன தாவது உங்க வாப்பா மக்காவுக்கு எப்போ போறாங்க வர வெள்ளிக்கிழமை பயணம் வச்சிருக்காங்க ரொம்ப நல்ல மனுஷன் என்ன உதவி கேட்டாலும் செய்வாங்க நீ அவர் மகனாச்ச எனக்கு ஒரு உதவி செய்வியா எங்க தெருவுல தபால் பட்டு வாடா செய்யணும் அவ்வளவுதானே அவ்வளவுதான் இந்த நில்லு நீ சீக்கிரம் போய் இந்த தபால பட்டுவாடா பண்ணிட்டு சரியா நாலு மணிக்கு இங்கே வந்துரு நான் ரெண்டாவது தபால் பட்டுவாடா பண்றதுக்காக ரெடியா வந்து உட்காந்துருக்கேன் உங்களை மாத்தவே முடியாது நான் டீ மாத்திக்கிறேன் நான் அங்கேயும் வருவேன் இந்த மூட்டையை யார் தெரியல கட்டுறது

அவருக்கு நிறைய ரசிகர்கள் தனம் மூட்டை மூட்டையா கடிதம் வருது அந்த ஆளு என் உயிரை வாங்குறதுக்குன்னே அந்த ஆள் ஊட்டியில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு ஒண்ணு செய்யி அந்த ஆளு நைசா பேசி ஊட்டிய விட ஏற்காட்டுல தான் கற்பனை ஊற்று பொங்கி வழிதுன்னு சொல்லி ஊற விட்டே கிளப்பிடு உனக்கு நூறு தேங்காய் உடைக்கிறேன் தேங்காய் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது என்கிட்ட வந்து ரீல் விடுறீங்களா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதா சதுரமா இருக்கும்